சாரதிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், எரிபொருள் விலை குறைப்பு. ஈஸ்டர் தாக்குதல் சாட்சி சாராவையும் இந்தியாவுக்கு கடத்தினாரா ஆனந்தன்? பல உண்மைகள் அம்பலம். யாழ் பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட T56 உள்ளிட்ட ஆயுதங்கள் உள்ளே வந்த கால பின்னணி தொடர்பில் பரபரப்பு தகவல். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் விலைகளுக்கு இணையாக லங்கா IOC நிறுவனமும் தமது எரிபொருள் விலைகளை திருத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் 299 ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் 92 ஒக்டேன் பெட்ரோலின் விலை 5 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 294 ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 313 ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் சூப்பர் டீசலின் விலை 5 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு அதன் புதிய விலை 318 ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 335 ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் 95 ஒக்டேன் பெட்ரோலின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு 277 ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் வெள்ளை டீசலின் விலை திருத்தப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 180 ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் விலையிலும் எவ்வித மாற்றமும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு முக்கிய சாட்சியாக கருதப்படும் சாரா ஜாஸ்மின் என்று அழைக்கப்படும் புலஸ்தினி மகேந்திரன் காணாமல் போனதை சுற்றியுள்ள மர்மம் ஒரு புதிய கண்டுபிடிப்புடன் மீண்டும் வெளிப்பட்டுள்ளது. சாய்ந்தமருது குண்டுவெடிப்பில் அவர் இறந்துவிட்டதாக கூறப்பட்டாலும் அவர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்ற பொதுமக்களின் சந்தேகத்தை ஒரு புதிய துப்பு தீவிரப்படுத்தியுள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பான விசாரணையின் போது சமீபத்தில் நேபாளத்தில் வைத்து இசாரா செவ்வந்தி கைதானதை அடுத்து அவர் எவ்வாறு இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார் என்ற விடயம் வெளியான நிலையில் இந்த சந்தேகம் வலுத்துள்ளது. முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி சட்டவிரோதமாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிய மனித கடத்தல்காரர் ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய பல சந்தேக நபர்களையும் நாட்டிலிருந்து கடத்தியுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கு காரணமான சஹ்ரான் சாஹிமின் மைத்துனி சாரா ஜஸ்மின் தாக்குதல்களுக்கு சில நாட்களுக்கு பிறகு சாய்ந்தமருதில் உள்ள ஒரு வீட்டில் நடந்த தற்கொலை குண்டுவெடிப்பில் இறந்துவிட்டதாக ஆரம்பத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் அரச பகுப்பாய்வாளர் துறை வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட எலும்பு துண்டுகள் அவரது தாயாரிடமிருந்து எடுக்கப்பட்ட DNA மாதிரிகளுடன் பொருந்துவதாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. எனினும் அந்த DNA அறிக்கையின் முடிவு ஆரம்பத்திலிருந்தே மிகவும் சர்ச்சைக்குரியதாகவே இருந்தது. தற்போதைய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சாராவின் நெருங்கிய உறவினர்களின் மாதிரிகளுடன் இரண்டு ஆரம்ப DNA அறிக்கைகள் பொருந்தவில்லை என்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஒருவரின் தலையீட்டை தொடர்ந்து அவரது மரணத்தை உறுதிப்படுத்தும் முயற்சிகளில் மூன்றாவது அறிக்கை கோரப்பட்டது என்று அவர் கடுமையான குற்றச்சாட்டையும் முன்வைத்திருந்தார். இந்த சந்தேகங்களை மேலும் உறுதிப்படுத்தும் வகையில் முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் சாரா ஜாஸ்மின் இறக்கவில்லை என்றும் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாகவும் இரண்டு நேரில் கண்ட சாட்சிகள் ஆதாரங்களை வழங்கியதாக நாடாளுமன்றத்தில் ஒருமுறை கூறியிருந்தார். இதன் காரணமாக சாரா உண்மையிலேயே ஏப்ரல் 29, 2019 அன்று இறந்தாரா அல்லது அது திட்டமிட்டு அவர் காணாமல் போனாரா என்ற கேள்வி இன்று வரை தீர்க்கப்படாமல் உள்ளது.
இந்த நிலையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி மீதான விசாரணை இந்த மர்மத்தில் ஒரு மறைக்கப்பட்ட அத்தியாயத்தை திறந்தது. அவர் கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்று நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு திரும்ப கொண்டு வரப்பட்ட பிறகு விசாரணைகளில் அவர் தப்பிச் செல்ல யாழ்ப்பாணத்தின் உதயபுரத்தைச் சேர்ந்த ஏ.பி. ஆனந்தன் என்ற மனித கடத்தல்காரரின் உதவியை நாடியது தெரிய வந்துள்ளது. இந்த சந்தேக நபரை கைது செய்து விசாரித்த போது 2019 ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய பல சந்தேக நபர்களை படகு மூலம் இந்தியாவுக்கு ரகசியமாக அழைத்துச் சென்றதாக தகவல் கிடைத்தது. இந்த வெளிப்பாடு சாரா ஜாஸ்மின் காணாமல் போனதை சுற்றியுள்ள சந்தேகங்களுக்கு வலுவூட்டியுள்ளது. இந்த சம்பவங்கள் அனைத்தையும் ஒன்றாக இணைக்கும் போது இசாரா செவ்வந்தி போன்ற சந்தேக நபர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற உதவிய அதே ஒழுங்கமைக்கப்பட்ட மனித கடத்தல் வலையமைப்பு தான் சாரா ஜாஸ்மின் காணாமல் போனதற்கு பின்னால் இருப்பதாக ஒரு வலுவான சந்தேகம் எழுகின்றது. ஈஸ்டர் தாக்குதல்களின் முக்கிய சாட்சியான சாரா ஜாஸ்மின் இந்த வலையமைப்பு மூலம் நாட்டிலிருந்து கடத்தப்பட்டிருந்தால் அது தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையை மறைக்க ஒரு தீவிர சதித்திட்டமாக இருக்கலாம் என நம்பப்படுகின்றது. புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தகவலின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வுத்துறை ஒரு பரந்த விசாரணையை தொடங்கியுள்ளது. மேலும் ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பின்னால் உண்மையில் என்ன நடந்தது என்பதை அது இறுதியாக வெளிப்படுத்தும் என்றும் பலர் நம்பிக்கையுடன் உள்ளனர். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் சுமார் 20 வருடங்களுக்கு முற்பட்டவை என்று சந்தேகிக்கப்படுகின்றது. நூலகத்தின் கூரை திருத்த வேலைகள் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதன்போது கூரைக்குள் 2 மேகசின்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவை தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து கோப்பாய் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் நேற்று வெள்ளிக்கிழமை காவல்துறை விசேட அதிரடிப்படையினரின் குண்டு செயலிழக்கச் செய்யும் பிரிவினரின் ஒத்துழைப்புடன் மேகசின்கள் இரண்டையும் மீட்டதுடன் அதன் அருகில் சுமார் 5 அடி நீளமான வயரையும் மீட்டனர். அதன் பின்னர் கூரைக்குள் மேலும் வெடிபொருட்கள் இருக்கலாம் என சந்தேகத்தில் கூரையினுள் தேடுதல் நடவடிக்கையினை காவல்துறையினர் முன்னெடுத்திருந்தனர். இதன்போதாக T56 ரக துப்பாக்கி ஒன்று, மேலும் 2 மேகசின்கள், 3 சிறிய குண்டுகள், கிளைமுறை வெடிக்க வைக்க பயன்படுத்தப்படும் ரெக்னேட்டர்கள், வயர்கள் மற்றும் காயங்களுக்கான மருந்து பொருட்கள், சேலைன் போத்தல், பஞ்சு, காயங்களுக்கு கட்டும் பேண்டேஜ், இரத்தக்கரையுடன் சாரம் உள்ளிட்டவை மீட்கப்பட்டுள்ளன. இவ்வாறு மீட்கப்பட்ட வெடிபொருட்கள் உள்ளிட்ட ஏனைய பொருட்கள் அனைத்தும் கோப்பாய் காவல் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்று அது தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்படவுள்ளது. இதனையடுத்து மன்றினால் வழங்கப்படும் கட்டளைகளுக்கேற்ப அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை துப்பாக்கி, மேகசின்கள் சுற்றப்பட்டிருந்த பத்திரிகை, சேலன் போத்தல்களின் காலாவதி திகதி என்பவற்றின் அடிப்படையில் அவை 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கூரைக்குள் வைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்ற நிலைமையில் கோப்பாய் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர். சாரதிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், எரிபொருள் விலை குறைப்பு. ஈஸ்டர் தாக்குதல் சாட்சி சாராவையும் இந்தியாவுக்கு கடத்தினாரா ஆனந்தன்? பல உண்மைகள் அம்பலம். யாழ் பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட T56 உள்ளிட்ட ஆயுதங்கள் உள்ளே வந்த கால பின்னணி தொடர்பில் பரபரப்பு தகவல்.